என்னடா இவன் நல்லா இருக்க செவத்துல இவளே கலர் கலரா கிரேயன்ஸ் வச்சு கிறுக்குறான்னு பாக்குறீங்களா? நீங்க ரெண்டல் ஹவுஸ்ல இருந்தா சொல்லவே தேவையில்ல. எப்படா ஹவுஸ் ஓனர் வீட்டு பக்கம் வருவாங்கன்னு பயமா இருக்கும். ஏன்னா வீட்டுல இருக்க குட்டீஸ் இந்த மாதிரி தாங்க வீடு ஃபுல்லா கிறுக்கி வைப்பாங்க. இனிமேல் நீங்க பயப்பட தேவையில்ல. ஆன்லைன்ல கிளீவோல இருந்து ஆல் பர்பஸ் கிளீனர் வாங்கியிருந்தாங்க. ஸோ உங்க குட்டி பசங்க வீட்டுல எங்க கிறுக்கி வச்சிருந்தாலும் சரி, ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணிட்டு ஒரு வெட் கிளாத் வச்சு வைப் பண்ணீங்கன்னா அந்த கிரேயான்ஸோட கரெல்லாம் இருந்த இடம் தெரியாம போயிடும். இது வந்து கிரேயான்ஸ் மார்க் மட்டும் அழிக்கிறதுக்கு மட்டும் கிடையாதுங்க. உங்க வீட்டுல செவத்துல எங்கேயாவது அழுக்கு இருந்தா இங்க பாருங்க, பூஜை ஷெல்ஃப் கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய அழுக்கு இருந்தது. அந்த வாலே ரொம்ப அழகா இருக்கும். அந்த கரையால அந்த வால் வந்து ரொம்ப அசிங்கமா திட்டு திட்டா தெரியும். அங்கேயுமே ஸ்ப்ரே பண்ணிட்டு தொடச்சிட்டிங்கன்னா போதும், புதுசா பெயிண்ட் அடிச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி வால் புதுசாயிடுங்க. அது மட்டும் இல்லாம இது கிச்சன்லயுமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். Gas stove, counter top clean பண்றதுக்கு, கிச்சன்ல இருக்க அப்ளையன்சஸ், ஃபர்னிச்சர், உங்க கிட்ஸோட டாய்ஸ் கூட சூப்பரா க்ளீன் பண்ணிடுங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா ஒரு எம்டி ஸ்ப்ரே பாட்டில் கொடுப்பாங்க. கூட வந்து 2 பவுச்ல வந்து பவுடர் இருக்குங்க. இந்த ஸ்ப்ரே பாட்டில பாத்தீங்கன்னா 500 ml வந்து நீங்க வாட்டர் ஃபில் பண்ணிட்டு இந்த ஒரு பவுச் பிரிச்சு ஃபுல்லா வந்து கொட்டிடணும். அப்புறம் ஷேக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளீனர் வந்து ரெடி ஆயிடும். இந்த கிளீனர் பாத்தீங்கன்னா child safe, pet friendly, planet friendly. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா பேஜோட லெஃப்ட் சைட் கார்னர்ல டேக் பண்ணிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.